தங்கமயிலே,
சொல்லுங்க மாமா.
என்ன எல்லாம் ஆவியாக பறந்துருக்குது, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
சமையல் பண்ணிட்டு இருந்தேன் மாமா.
ஆ,
பால் காய்ச்சி எடுத்து வச்சேன்.
இன்னும் அழுதுட்டே இருக்குது, மூக்கு தொடச்சிட்டேன்.
இல்லை, தும்பல் வந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை.
ஆ, பாசமாக பேசிட்டு வந்தாலும் அதே நினப்பு தான் உட்காந்துருப்பியாட்டுக்குது.
அதுலேருந்து வெளியே வர முடியல மாமா.
விடு, எல்லாம் பார்த்துக்கலாம் சாமி, பார்த்துக்கலாம் விடு, எல்லாம் நல்லபடியாக பிறக்குங்க நம்மளுக்கு குழந்த.
சரி மாமா.
நம்மளுக்கு வந்து நல்லா ஒன்று நினச்சிக்கோ, நான் என்ன தைரியத்தில் தெரியுமா நான் இருக்கிறேன், நாம் யாருக்கும் எந்த கெடுதலும் நினச்சதில்லை, நல்லது தான் பண்ணியிருக்கிறோம்.
ம். கண்டிப்பா.
கெடுதல் நினைக்காம இருக்கிறது பெருசு இல்லை, நல்லதும் பண்ணியிருக்கோம், நிறைய நல்லது பண்ணியிருக்கோம்.
ம். ஆமாம்மா.
நம்ம அது வெளியே வந்து காட்டிக்கிட்டதில்லை, கடவுளுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
கடவுள் வந்து நம்மளை காப்பாற்றுவார், நல்ல முறையாக பிறக்கும்.
ம்.
சரியா? நீ அதை பற்றி யோசனை பண்ணிவிட்டு டென்ஷன் ஆகிட்டு இது பண்ணிட்டு இருக்காத.
சரி மாமா.
என்ன சமைச்சிட்டு இருக்கிற?
இட்லி சுட்டு வச்சிருக்கேன் மாமா.
சரி பரவாயில்ல, விடு விடு.
ம்.
ஆ ஆ
இட்லி சுட்டாச்சு. அப்புறம் கொ- கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டு சட்னி அரைச்சிருக்கிறேன்.
Super super. ஆ
தக்காளி கத்திரிக்காய் க கடையணும். வெந்துருச்சு வெந்துருச்சு.
பாரு, இன்னைக்கு தான் பாப்பாவுக்காண்டி ஹெல்த்தியாக செஞ்சிட்ருக்கிற. கொத்தமல்லி சட்னி எல்லாம் அரைச்சி எவ்வளோ நாள் ஆச்சு?
ஆமா, இன்னைக்கு தான் செய்யறோம். ரொம்ப நாள், ரொம்ப மாசம் ஆயிடுச்சு இந்த மாதிரி சட்னிலாம் செஞ்சு.
ம் ஃப்ரெண்ட்ஸ், டாக்டர்கிட்ட அது கொஞ்சம் விலாவரியாக நாளைக்கு போய் கேட்கலான் இருக்கிறோம். கேட்டு மற்ற டீட்டெயில் சொல்கிறோம்.
சொல்றோம்.
ம் அன்றைக்கி அவசரத்தில் பார்க்காம நம்ம ஒரு இதாக ஒரு பய பதட்டத்தில் வந்துட்டோம்.
ஆமா.
நாளைக்கு போய் என்ன ஏதுன்னு இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக கேட்கணும்.
ம். கண்டிப்பா போய் கேட்கணும். அப்பதான் மனசு ரிலாக்ஸா இருக்கும் இன்னுமே.
கேட்கலாம் கேட்கலாம்.
ம்.
சரிம்மா, ஹெல்த்தியாக சாப்பிடு. ஆரஞ்சு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறேன், ஆப்பிள், அப்புறம் வந்து நெல்லிக்காய், மலை நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறேன்.
நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்துட்டீங்க, மலை நெல்லிக்காய். ம்.
அப்புறம் பாதாம் பருப்பு ரொம்ப ரொம்ப இது, ஒரு மூணு நாலு பருப்பாக டெய்லி வந்து உரித்து சாப்பிடு, நல்லா சரியாயிருங்க, கவலைப்படாத.
ஆமா, சாப்பிடணும். சரி மாமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இட்லி, கொத்தமல்லி சட்னி, தக்காளி குழம்பா, தக்காளி கடையல், நம்ம எப்பவுமே கிடையும்ல அந்த மாதிரியா?
ம். கடையில். ம்.
சூப்பர். சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆ, சொல்லுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆ, ப்ளஸ் பண்ண அத்தனை பேர்த்துக்குமே ரொம்ப நன்றிகள், ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
Thank you so much.